229. 229 தானே வெங்கட்ராமன்? 229. அந்த 33 இன்னும் ரெடி பண்ணலையா?
ஏற்கனவே 111 வந்தது.
இல்லை, மைக் சரி பண்ண.
ஒரு 6 வாரம் 6 வாரம்.
ஆன் பண்ணி விடுங்க. ஏங்க துரமணி இருக்கா? ரமேஷ், மைக் ஆன் பண்ணி விடுங்க.
எல்லாரும் ரெடி. அனைவருக்கும் வணக்கம்.
சுரேஷ், அதில் உட்காருங்க. எப்படி தெரிஞ்சு உட்காருங்க.
ஸோ எல்லாரோட தகவலுக்கு இருக்கு ஏற்கனவே தட் நம்ம மேயர் சார் தலைமையில் வந்து ஒவ்வொரு மண்டலத்தில் வந்து வாராந்திர புதன்கிழமை, எல்லா வாரம் புதன்கிழமைக்கு வந்து நம்ம ஒரு சிறப்பு குறை தீர்வு முகாம்கள் வந்து நடைபெற்று வருகிறது. அதில் வந்து மேயர் சாருடைய நோக்கம் இருக்கட்டும், கமிஷனராக எங்களோட நோக்கம் இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக நம்ம அரசாங்கமுடைய நோக்கம் இருக்கட்டும், உடனடியாக வந்து குறைகள் வந்து தீர்வு செய்யணும். பப்ளிக்கோட பெட்டிஷன்ஸ் வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு எல்லா முயற்சிகள் வந்து எடுக்கப்படு வருகிறது. அதில் பார்ட்டுவா அதில் அதே வகையில் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கடந்த வாரம் நம்ம மேற்கு மண்டலத்தில் நடந்த குறைதீர்வு முகாமில் வந்து வந்த மனுக்கள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே சால்வ் பண்ணிட்டு நம்ம மக்களுக்கு வந்து அந்த தீர்வுகள் அவங்க கையில் கொடுக்கணும் என்ற நோக்கத்தில் வந்து இன்னைக்கு வந்து மொத்தம் 22 குறைகளுடைய தீர்வு வந்து நம்ம மேயர் சார் கையோட அந்தந்த மனுதாரர்களுக்கு கொடுக்கப்படு வருகிறது. ஸோ இது வந்து இப்படியே எல்லா அலுவலர்கள் இருக்கட்டும், நம்ம மேயர் சார் இருக்கட்டும், மேயர் சார் அவங்களோட டீம் இருக்கட்டும், கமிஷனரோட ஆஃபீஸ் இருக்கட்டும், எல்லாருமே வந்து இதில் வந்து ஒரு நிரந்தர கண்டினியூஸ் எஃபர்ட் மாதிரி இது போய்கிட்டே இருக்கும். அண்ட் இது இப்படியே நடந்துட்டு எல்லா குறைகள் வந்து விரைவான நேரத்தில் வந்து சால்வ் பண்ணுறது தான் மாநகராட்சியினுடைய நோக்கம். ஸோ இது இப்படியே நடந்து வரும். அது எல்லாரோட சப்போர்ட்டுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். அண்ட் மேயர் சாருக்கு தனியாக நன்றி தெரிவிக்கிறேன். Because நாங்கள் இருந்தாலும் இல்லாமலும் சார் வந்து ஓடி ஓடி அந்த முகாமுக்கு போவாங்க. அண்ட் எல்லா மனுக்கள் வந்து ஒரு லைன் லிஸ்ட் மாதிரி வச்சுட்டு ஒரு சிறப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கும் சாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். எல்லா அலுவலர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். அண்ட் எல்லா மக்களோட சப்போர்ட்டுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஸோ இதே வகையில் நாங்கள் கொண்டு போவோம்னு நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வச்சுருக்கோம். எவ்ரி வெனஸ்டே, அதான் புதன்கிழமை நடக்கும். அதை உடனடியாக தீர்வு மறுநாள் கொடுப்போம். இப்போ வந்து நம்ம உங்களுடன் முதல்வர் இந்த ஸ்கீம் நடத்துறதுனால மாநகராட்சி நடத்தி கொண்டு இருக்கறனால நம்மளோட பணியாளர் அந்தந்த மண்டலம் பிரிச்சிருக்கோம். அதனால் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் எங்கேஜ்டாக ஃபுல் வேலைப்பளு தரனால கொஞ்சம் ஸ்லோவாக வருது. அதில் நம்ம கிட்டத்தட்ட நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, 43 வகைகள் இருக்குது. டிபார்ட்மெண்ட்டு 13 தான். அதில் நம்ம உள்ளாட்சித்துறையில் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய வகைப்பாடு இருக்குது. அதில் வர்றதையும் நம்ம வந்து உடனே உடனே ஆர்டர் கொடுப்போம். பேர் மாற்றம் இருக்கும். சாலை உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே ப்ரியாரிட்டியில் எடுத்துருக்கோம். சப்போஸ் அது இல்லைன்னா நேரடியாக வந்து நாங்கள் ஆணையாளர் எல்லோரும் ஆய்வு பண்ணிவிட்டு அது தேவையா இல்லையா, நிறைய அதாவது நெருக்கமாக இருந்தால் நிறையா வீடு இருந்தால் உடனடியாக அந்த சாலை போடப்படும். ஒரு வீடு ரெண்டு வீடு இருந்தால் மட்டும் அடுத்த ப்ரியாரிட்டியில் அடுத்த நெக்ஸ்ட் வரும். அது தெரிவித்துக் கொள்கிறேன். அதுமாதிரி நம்ம கிழக்கு மண்டலத்தில் மட்டும் நாங்கள் வாரம் வாரம் வாங்குறதுல ஒரு 50 மனு வரும், 38 வரும், 40 வரும். 239 மனு நம்ம உள்ளாட்சித்துறை நம்ம மாநகராட்சி கீழே உள்ள டிபார்ட்மெண்ட்டில் வந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட 117 அனலைஸ் பண்ணி முடிவு கொண்டு வந்துட்டாங்க.
29 வந்துட்டாங்க, அதில் சேர்த்துங்க 29.
122 பார்த்தீங்கன்னா ஒரு சில செக்கப் பண்ண வேண்டியிருக்கும். வாரிசாரர் 4-5 பேர் இருப்பாங்க, சாலை வசதி இருக்கும், குடிநீர்னா உடனே இடிப்பு வந்து ஜேஎல்லாம் செக் பண்ணணும். அதில் ஒரு 122 மட்டும் பெண்டிங் வச்சுருக்காங்க. கள ஆய்வுக்கு போயிருக்காங்க, நம்ம ப்ராசஸில் இருக்குது.
ப்ராசஸ்
அது நெக்ஸ்ட் வர வர ரெடியாக ரெடியாக நம்ம கூப்பிட்டு கொடுத்துருவோம். நம்ம மாநகராட்சி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இந்த முகாம் மூலயமா 3200 மனு பெறப்பட்டு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 3000 மனுக்கு தீர்வு கண்டாச்சு. இப்போ இந்த உங்களுடன் முதல்வர் அந்த ஸ்கீமில் வர்ற மனுவும் ப்ராசஸில் கொண்டு போய் சேர்த்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம வந்து எல்லா சாலை வசதியும் போக வேண்டியிருக்கு. வருங்காலத்தில் ஏற்கனவே 954 சாலை சொன்ன மாதிரி நம்ம செய்ய வேண்டியது இந்த ஓடை நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் கிழக்கு மண்டலத்திலேருந்து வந்ததுனால சொல்கிறேன், திருப்பி திருப்பி அந்த கேரி பேக்கை போட்டு சார் வந்தோடனே ஒரு மாதம் மேலே ஆயிடுது. பார்த்தோன்னே அதை எதுன்னு சொன்னாங்க, இந்த ஊர் என்ன இப்படி இருக்குன்னாங்க. சார் இப்போ எவ்வளோ பரவாயில்ல, இருந்தாலும் வருங்காலத்தில் இல்லை அதான் எப்படின்னா அந்த ஓடையை போச்சு சொன்னோம், கேரி பேக் வரக்கூடாது, அதை கவர் பண்ணிட்டு அதை முழு முயற்சியாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜேசிபி வந்து நம்ம வாங்கினது எதுக்குன்னா சாலை ஓரம் உள்ள டஸ்ட் எடுக்கிறோம். இப்போ வெல்டிங் மெட்டீரியல்லாம் எடுத்து நம்மளோட மையாடி 50 ஏக்கர் இருக்குது, அதில் போடுறோம். நார்த் சோனில் ஒரு இடம் கொடுத்துருக்கோம். இன்னும் 2 ஜேசிபி வந்திருக்கு. அது எதுக்குன்னா அது அந்த பணி மட்டும்தான். 4 மண்டலத்துக்கு ஒரு ஒரு வண்டி ஆகிட்டு ஒரு வண்டி நம்மளோட டம்ப் யார்டில் நிற்கி. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா நீங்கள் வந்து பொதுமக்களாகிய உங்கள் ஒத்துழைப்பு இருந்தால் சரி பண்ண முடியும். பில்டிங்கை உடைக்கும், வீட்டு பக்கத்துலேயே போடுறீங்க. வீட்டு பக்கத்தில் போட வேண்டாம், நாங்கள் இடம் கொடுத்துருக்கோம், அந்தந்த இடத்துல போட்டுக்கலாம். வீட்டு பக்கத்தில் நீங்கள் போட்டாலும் நம்மளோட பணியாளர் மறுநாளே வந்து எடுத்துருவாங்க, உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல். கேரி பேக்கை அறவே தவிர்க்கணும்னு சொல்லி இன்னும் வருங்காலத்தில் நம்ம சார் சொன்ன மாதிரி மாநகராட்சி எல்லா ஒத்துழைப்பும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னு கூறி இப்போ எல்லாரும் உங்களோட ஆர்டரை வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றிங்க. வந்தீங்க
இங்கே திரும்பி அடுத்து மரிய பவுல் கென்னடி.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. சரி, இதை கொடுங்க, கொடுங்க.
மரிய பவுல் கென்னடி தயாரா இருங்க.
நம்ம வாங்கிட்டே இருங்க. சரி, நன்றி நன்றி. சரி, என்ன பண்ணுறீங்க?
அடுத்து மரிய பவுல் கென்னடி.
ஆ ரைட்டு. சரி, நன்றி.
அடுத்து திரு சந்தனராஜ்.
வாங்க வாங்க.
அடுத்து சந்தன பிள்ளையார். அது யாரு? சந்தன பிள்ளையார். கொஞ்சம்
ஒரு நிமிஷம்.
சரி.
என்ன எப்படி இருக்கு?
சரி, நன்றி நன்றி சார்.
சந்தன
சந்தன பிள்ளையார்.
வாங்க, அப்படி வாங்க வாங்க சார். சார் கொடுங்க. வாழ்த்துக்கள்ங்க.
அடுத்து ரேவதி வாங்க.
சார் நன்றி.
ரேவதி கோபால அழகபுரம்.
இது என்ன பேர் மாற்றமா படிங்க. சரி,
அடுத்து வசுதேவ் இருக்கீங்களா? வசுதேவ், வாசுதேவ்.
நன்றி நன்றி சரி,
அடுத்து ஸ்டீஃபன் ரீனா வாங்க. ஸ்டீஃபன் ரீனா.
நிறைய இருக்கு சார்.
ஆமாம் சார்.
ஆனந்த் ஆ
அது தேவி கனி கவிதா குருஸ் கிளைட்டின் வாங்க.
எந்த ஏரியாமா? நான் இப்போ தான் கிடைக்கிறது.
முத்துக்குமார் ஐயப்பன் வாங்க.
சரி சரி
சுப்பிரமணியன் யாரு?
சரி.
வினோத் நவீன் வந்திருக்கீங்களா? வினோத் நவீன் வாங்க.
பகுதியில் சத்யா தெரு 40H Sathya தெரு என் அட்ரஸ்ஸு. நான் அந்த வீடு வாங்கி ஒரு 18 வருஷம் ஆச்சு. 15 வருஷமாக மனு கொடுத்து நேர்மையான முறையில் மாற்றணும்னு பலதாரம் முயற்சி பண்ணேன். எல்லா முறையும் கொடுத்த மனு பூரா ரிஜெக்ட் தான் ஆச்சு, பாஸ் ஆகலை. இந்த முதல்வருடைய இந்த ஸ்கீமில் எனக்கு இது கிடச்சது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
என்றைக்கு மனு கொடுத்தீங்க மாநகராட்சி? இது 2 வாரம் ஆகிடுச்சு.
இப்போது 2 வாரம் ஆச்சு. 15 வருஷம் போராடினது 15ஆவது நாள் 15 நாள்லேயே முடிஞ்சிட்டு. மனு கொடுத்து 15ஆவது நாள் எனக்கு அதான் சொல்லிட்டேன், பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி, இது எப்படி உணர்? ஆ.
இதுக்கு மேலே என்ன சொல்ல? ஆமாம்.